ஸ்ரீ குருபியோ நமஹ. சந்தனம், சந்தனம் அரைப்பது, சந்தனம் இல்லைங்களை அரைக்கிறோம் இல்லையா, இதை பற்றின ஒரு நாலஞ்சு குறிப்பை இன்னைக்கு பார்த்துடலாம். முதல் குறிப்பு, சந்தனத்தை நம்ம இல்லத்தில் அரைப்போம் பூஜைக்காக. அரைச்ச பிறகு அதை எடுக்கிறது கட்டை வரலாறு இந்த மாதிரி வழிக்கிறது வந்து ரொம்ப சுலபம் இல்லவா? அதே மாதிரி இதுலேருந்து எடுத்துக்கலாம், கட்டை விரலேருந்து எடுக்கலாம். ஆனால் கட்டை விரலை உபயோகப்படுத்தக்கூடாது நண்பர்களே. அப்போ என்ன பண்ணணும்? மற்ற விரல்கள் தான் உபயோகப்படுத்தணும். கட்டை விரலை தவிர்த்து மற்ற விரல்களை தான் சந்தனத்தை எடுக்கணும். சந்தனம் அடிக்கல்ல இருந்தும் சரி, கட்டையில இருந்தும் சரி. சரி, சந்தனம் அரைச்சாச்சு இந்த கட்டையால். சந்தனம் இதுலேயும் ஒட்டிட்டு இருக்கும், இதுலேயும் ஒட்டிட்டு இருக்கும். இதுலேருந்து அப்படியே டைரெக்டாக எடுத்து சுவாமிக்கு எடுக்கக்கூடாது. என்ன செய்யணும்? இதுலேருந்து சேக சந்தனத்தை ஒரு சின்ன கிண்ணத்திலையோ அல்லது தாம்பாளத்தையோ சேகரித்து அதிலிருந்து தான் சுவாமிக்கு இடணும். சரி, மூன்றாவது குறிப்பு என்ன? சந்தனத்தை ஆண்கள் வந்து நெற்றியில் இட்டுக்கலாம், கழுத்தில் இட்டுக்க கூடாது. கழுத்தில் இட்டுக்கிற சம்பிரதாயம் இல்லை. பொதுவாக நெற்றியில் இட்டுருந்தா கழுத்துக்கு ஆட்டோமேட்டிக் கை போகும், அது தவிர்க்கலாம். கழுத்தில் இட்டுருந்தா பெரிய தோஷம் இல்லைன்னு வச்சுங்கோ, ஆனால் சம்பிரதாயத்தில் இல்லை. நெத்தியில் இட்டுக்கணும்னு சொன்னேன் இல்லையா, அதுலேயும் ஒரு குறிப்பு இருக்கு. விபூதி பட்டை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது நடுவில் பிரத்யட்சமாக சந்தனத்தை இடக்கூடாது. விபூதிக்கு அந்த மூணு பட்டை கீழே சந்தனத்திடலாம். அந்த சந்தனத்துக்கு மேலே குங்குமம் வச்சுக்கலாம், தப்பு இல்லை. சந்தனம் வந்து விபூதி மேலே பட்டா தப்பு ஒன்றும் இல்லை, ஆனால் பிரத்யட்சமாக நடுவில் இட இட்டுக்க வேண்டாம். சரி, அடுத்த குறிப்பு என்ன? ஸ்திரீகளை வந்து சந்தனம் அரைக்கலாமா? குடிமானவரில் வேண்டாமே, ஆபத்கால தர்மங்கிறது வேற. கடைசி குறிப்பு என்ன? சந்தனம் அரைச்சாச்சு, சந்தன கட்டையும் அதே ஒரு இடத்துல எடுத்து வைக்கிறோம் இல்லையா, எடுத்து வைக்கும்போது சந்தன அடிக்கல்லும் அது மேலே கட்டையும் சேர்த்து வைக்கக்கூடாது, தனித்தனியாக தான் வைக்கணும் நண்பர்களே. சேர்த்து வைக்கிற பழக்கம் இல்லை, தனித்தனியாக தான் வைக்கணும். ஒரு தடவை ரிவ்யூ கொடுத்துலாமா எல்லாத்தையும்? முதல் குறிப்பு என்ன? சந்தனம் அரைக்கும் போது கட்டை விரலை உபயோகப்படுத்தாமல் மற்ற விரலால் எடுக்கணும். சந்தனத்தை வந்து டைரெக்டாக சந்தன கல்லுல இருந்தோ சந்தன கட்டையிலேருந்தோ சுவாமிக்கு இடாம ஒரு கிண்ணத்துல சேகரித்து இடணும். மூன்றாவது, ஆண்களை வந்து நெத்தியில தான் சந்தனம் இட்டுக்கணும், கழுத்தில் இட்டுக்கிற பழக்கம் இல்லை. இந்த விஷயத்துல இன்னொன்று சொல்லிடுறேன். சில நேரங்களில் சமாராதன போஜனம் நடக்கும். போஜனத்துக்கு அப்புறம் சந்தனம் தருவா, அது லிக்விடா இருக்கும், செமி லிக்விடா, அது கையில தருவா. அந்த ஒரு உதரணி ரெண்டு உதரணி அது நல்லா பூசிண்டு மார்பிலையும் கையிலையும் பூசிக்கிற பழக்கம் இருக்கு ஆண்கள். அது விஷயம் வேற. பொதுவா கழுத்தில் இட்டுக்கக்கூடாது. இது அடுத்த குறிப்பு. கடைசி குறிப்பு என்ன? சந்தனத்தை கல்லையும் பேஸ் அடிக்கல் இருக்கு இல்லையா, சந்தன கட்டையையும் தனித்தனியாக எடுத்து வைக்கணும். இது முக்கியமான குறிப்புகள். மொத்தத்தில் இப்போ கடையிலெல்லாம் பியூர் சந்தன பவுடர்லாம் விற்கிறா இல்லைங்கள, அதை உபயோகப்படுத்தலாம் சுவாமிக்கு, தப்பு இல்லை. ஆனால் குடிமானவரில் ஆற்றுல நம்மளே அரைச்ச சந்தனத்தை சுவாமிக்கு ஏற்றோன்னா இன்னும் விசேஷம் தானே. எல்லாரும் பரம சௌக்கியமாக க்ஷேமமாக இருக்கணும்னு அந்த பரமாத்மாவை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நாராயணா.